இரண்டு சிறிய பட்டை, நான்கு கிராம்பு, இரண்டு பச்சை மிளகாய், ஒரு கப் துருவிய தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இவைகளை வாணலில் இட்டு கசகசா பொரியும் வரை வறுக்கவும். வறுத்த மசாலா பொருட்களுடன் தேங்காயும் பச்சை மிளகாயும் சேர்த்து அரைக்க வேண்டும். இஞ்சி, வெங்காயம், பூண்டு, புதினா, பீன்ஸ், கேரட், தக்காளி, உருளைக்கிழங்கு. இவைகளை எண்ணெயில் இட்டு நன்றாக வதக்கவும். அரைத்த மசாலாவை காய்களுடன் குக்கரில் பத்து நிமிடம் வேக வைக்கவும். ஸ்டீம் அடங்கியவுடன் மூடியை திறந்து ஐந்து நிமிடம் கொதிக்கவிட்டால் குருமா ரெடி.